இந்த வீடியோஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Strawberry வளர்க்குறது எப்படி அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸ்ட்ராபெரிங்கிறது நமக்கு ஈஸியாக நம்ம வந்து வீட்டில் வளர்க்கலாம். இப்போ நம்ம குட்டி பாட்டில் பார்த்துட்ருக்கீங்க, இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட கிடைக்கும். இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை மாதத்தில் நமக்கு ஈல்டிங் கிடைக்கும் அப்படின்னா ஐம்பது நாள்லேருந்து அறுபது நாள், அதாவது ரெண்டு மாதத்துக்குள்ளே நமக்கு ஈல்டிங் கிடைக்கக்கூடிய பிளான்ட்டு தான் Strawberry. இதுக்கு நம்ம என்னென்ன உரங்கள்லாம் போட்டு வளர்க்கலாம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கம்போஸ்ட்டு, அதாவது வெர்மி கம்போஸ்ட்டு, கம்போஸ்ட்டு, மீன் அமிலம், இந்த மூணு வந்து நம்ம வந்து மீன் அமிலம், இந்த பஞ்சகாவியா இந்த மாதிரி இது போட்டு வளர்த்தாலே போதும், ரொம்ப சூப்பராக க்ரோத்திங் ஆகும். இதை வைக்க இதை வந்து நம்ம எந்த மாதிரியான பாட்டில் வந்து வைக்கலாம் அப்படின்னா கட் கண்டிப்பான முறையில் ஒரு அடி இருக்கணும். அந்த மாதிரி பாட்லேயோ அப்படி இல்லைன்னா க்ரோ பேக்கில் வள வளர்க்கணும். ஏன்னா இது வந்து சைடில் தான் இதோட வேர்கள் எல்லாமே போகும். ஸோ வந்து எட்டு இன்ச்சுக்கு மேலே இருக்கிற, அதாவது எட்டு இன்ச்சுலேருந்து பத்து பத்து இன்ச்சு இல்லைன்னா அதோட நல்லா ஹைட்டாக இருக்க பாட்டில் தான் இதை வந்து வளர்க்கணும். இப்படி வளர்த்தோம் அப்படின்னா நம்ம இதில் ஈஸியாக வந்து ஈல்டிங் எடுக்கலாம். இதை நோய்கள் எதுவும் அஃபெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இஞ்சி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் இந்த கரைசல் வந்து நம்ம வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க லைட்டாக நம்ம ஸ்ப்ரே பண்ணால் போதும். இதை வந்து நம்ம ஈவினிங் டயத்தில் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். அப்படி ஸ்ப்ரே பண்ணோன்னா இதில் இதை எந்த ஒரு நோய்களும் நமக்கு வந்து தாக்குறது இல்லை. அதே மாதிரி இதுக்கு தண்ணி வந்து அதிகமான அளவு தேவை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா காலையிலையும் ஈவினிங்கும் கண்டிப்பான முறையில் தண்ணி இரு த தண்ணி வந்து இதுக்கு வந்து விடணும். நம்ம வெயில் காலத்தில் இதை வந்து நம்ம எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் ஆறு ஆறு மணி நேரம் வந்து இதுக்கு வந்து வெயில் தேவை. ஆனால் டைரக்ட் சன்லைட் மட்டும் படாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பிளான்ட்டு நம்மகிட்ட நமக்கு லைஃப் லாங்காக இருக்கும். அந்தளவுக்கு நம்ம சூப்பராக வந்து இதை வந்து நம்ம வளர்க்கலாம். இது வந்து ஒரு பிளான்ட்லேருந்து பக்கத்தில் ஒரு சின்ன சின்ன பிளான்ட்டாக வேர் வேர் நல்லா கீழே வந்துருச்சுன்னா திருப்பி பக்கத்தில் வந்து பிளான்ட் வந்து ப்ரிப்ரேஷன் ஆகும். அந்த மாதிரி வரக்கூடியது தான் Strawberry plant. இப்படி நீங்கள் ஸ்ட்ராபெரியை ஈஸியாக வளர்க்குறதுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி உங்கள் வீட்லேயுமே வளர்க்கலாம். இதே போல் வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.